பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் பேஜுக்கு போயிடுங்க. இங்கே லைஃப் சர்டிஃபிகேட்னு அடிங்க. லைஃப் சர்டிஃபிகேட்னு அடிச்சிங்கன்னா ஃபர்ஸ்ட் லிங்கே வரும். அதில் ஃபர்ஸ்ட்டு ஓப்பன் பண்ணுறீங்க. ஓப்பன் பண்ணி முடிச்ச உடனே இந்த மேலே டவுன்லோடு இருக்குதா, நாலாவது ஆப்ஷனு, அந்த டவுன்லோடுன்றதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி வரும். இங்கே டவுன்லோட் அப்ளிகேஷன் வருதா. இந்த இடத்துல வந்து நீங்கள் சிஸ்டத்துக்கு தேவையான ரிக்யூர்மெண்ட் என்ன அப்படின்னு சொல்லி வேணும்னா இந்த பேசிக்கான சாஃப்ட்வேர்லாம் இன்ஸ்டால் பண்ணியிருக்கணும். மைக்ரோசாஃப்ட் டாட் நெட் ஃப்ரேம் ஒர்க்குன்னு சொல்லிட்டு இருக்குதா, அது Microsoft Visual C plus plus, இதெல்லாம் ஆல்மோஸ்ட் இ டிஸ்ட்ரிக் ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணுறவங்க, இந்த பிஎம் டிஸ்ட்ரிக் இதெல்லாம் யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஆல்ரெடி அதிலே இருக்கும். நம்ம எதுவும் புதுசாக பண்ண தேவையில்ல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஒரு மெயில் ஐடி மட்டும் கொடுக்கணும். மெயில் ஐடி கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆனோடனே பிசிக்கு யூஸ் பண்ணுறீங்களா இல்லை சிஸ்டத்துக்கு செல்லுக்கு யூஸ் பண்ணுறீங்களான்னு ரெண்டு ஆப்ஷன் காட்டும். அதில் பிசினா இங்கே மேலே இருக்குது இல்லையா ஜீவன் பிரமான்னு, இதை கிளிக் பண்ணீங்கன்னா இங்கே டவுன்லோட் ஆகிடும். டவுன்லோட் ஆகுதா? ஆ, இங்கே டவுன்லோட் ஆகுது. இப்போ இது டவுன்லோட் ஆயிடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ண உடனே இன்ஸ்டால் ஆகும். இன்ஸ்டால் ஆன முடிஞ்ச பின்னாடி நமக்கு எந்த மாதிரி காட்டும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். அப்போ இன்ஸ்டால் பண்ணி முடிச்ச உடனே உங்களுக்கு முன்னாடி ஓப்பன் ஆகும் சிஸ்டத்தில். இப்போ இந்த மாதிரி ஓப்பன் ஆயிடுச்சா, Jeevan Pramaan pension life certificate வருதா, பென்ஷனர் அட்டன் அத்தன்டிகேஷன் வருது. அப்படின்னா நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சேம் இதே மாதிரி காட்டும். அது எதுக்காக காட்டும்னா இங்க வந்து ஆப்ரேட்டர் அத்தன்டிகேஷன் வரும் ஃபர்ஸ்ட். இப்போ யார் ஆப்ரேட் பண்றாங்களோ அவங்களோட அத்தன்டிகேஷன் வேணும். அப்போ சேம் இதே காலம் தான் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆதார் நம்பர் ஆப்ரேட்டருது, மொபைல் நம்பரு, மெயில் ஐடி கொடுத்துட்டு அவர் கை வச்சாரு அப்படின்னாக்கா அவர் வந்து உள்ள போயிடும். உள்ள போயிடுச்சுன்னா அடுத்து இந்த ஆப்ஷன் வந்துடும். இந்த பென்ஷனர் அத்தன்டிகேஷன் வருதா, இதுல ஆதார் நம்பர் கொடுத்துட்டு மொபைல் நம்பர் கொடுத்துட்டு ஏதோ ஒரு மெயில் ஐடி, மெயில் ஐடி கன் ஒரு கன்ஃபார்மா கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. இந்த ரெட் மார்க்ல வர்றது நீங்க கன்ஃபார்மா கொடுக்கணும். இப்ப இந்த ரெட் மார்க்ல இல்லாம இருக்குல்ல மெயில் ஐடின்னு, அது நீங்க அதுக்குன்னு கொடுக்காமலாம் போக தேவையில்ல. ஏன்னா உங்க மெயில் ஐடி கொடுத்தீங்கன்னா சப்போஸ் சர்டிஃபிகேட் ஜென்ரேட் ஆகாத போது உங்க மெயில் வந்துடும், அப்ப நீங்க எடுத்துக்கலாம். இப்ப அந்த பென்ஷனரோட ஆதார் அட்டை நம்பர், மொபைல் நம்பர் எல்லாத்தையும் கொடுத்து கெட் ஓடிபி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒன்லி ஓடிபி வரும், இல்ல பயோமெட்ரிக் கைரேகை வச்சு வந்த உடனே நீங்க அடுத்தது வந்து என்ன எந்த பேங்க்ல வாங்குறாங்க, அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவங்க ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருந்து அமௌண்ட் வருதா, சென்ட்ரல் கவர்மெண்ட் வருதா, இல்ல வேற, அதே மாதிரி ஒரு ஏழு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன்ல எந்த ஆப்ஷன் அவங்க வருது, அவங்களுக்கு அமௌண்ட்டு எதுல ரிசீவ் பண்றாங்க, அவங்களுக்கு என்ன இதுன்றதெல்லாம் டீட்டெயில்ஸ் கேட்கும். அதெல்லாம் கொடுத்துட்டு கடைசியா அவங்க கைரேகை மட்டும் பயோமெட்ரிக் அத்தன்டிகேஷன் கேட்கும். அப்போ ஓகே கொடுத்துட்டு அவங்க கைரேகை வச்ச உடனே பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி வரும் அப்ளிகேஷன் பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம நான் பண்ணியிருக்கிறது இருக்கும் இமேஜ். இப்பயே நம்ம நண்பர் ஒருத்தர் போட்டார். ஆ சேம் இப்படி வரும். இந்த மாதிரி பிபிஓ நம்பர் மேலே வந்துடும். அவரோட பேரு இபிஎஸ் நைன்டி ஃபைவ் அர்ஜுனன் இந்த டேட்ல ரினியூல் பண்ணாருன்னு சொல்லிட்டு அவரோட போட்டோவோட வந்துடும். அப்போ நீங்க இந்த சைட்ல பிரிண்ட்னு இருக்குது இல்லையா, அந்த பிரிண்ட் எடுத்து கொடுத்துட்டு இது பண்ணிக்கலாம். அவ்வளவுதான்.